அனைவருக்கும் வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, ரிஷப லக்னம் ALP லக்னம் வந்து வரும்போது ஏழாம் இடத்துல இந்த ஒன்பது கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கணவனோ மனைவியோ ஏழாம் இடத்துல இருக்கிற சூரியன் என்ன நானே பார்த்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஆளுமை மிக்கவர்களாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஒத்து போகக்கூடிய தன்மை இருக்குமா இருக்கும்னு சொல்லலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரு கோல்டு வார் இருக்கக்கூடிய தன்மை இருக்கா இருக்கு. ஏழாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் அதிகாரம் மிக்க கணவன் மனைவி அப்படின்னு சொன்னா கூட ஏதோ ஒரு விதத்துல ஒத்து போகக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய தன்மை என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு ஆசிலேஷன் மைண்ட் இருந்தா கூட ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு சாதகமான ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ வருவதற்குண்டான தன்மை இருக்குமா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்க, உங்களுக்கு ஃபேவரபுளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? ஆனால் ரிஷப லக்னத்துக்கு மட்டும் என்னதான் ஆசிலேஷன் மைண்ட் இருந்தால் கூட உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா ஒத்து வரக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கு சார். ஏழாம் இடத்துக்குரியவனே செவ்வாய் தான். அப்ப ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனை கொஞ்சம் அதிகாரம் மிக்க கணவனாக மனைவியாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கும். எப்படி இருந்தாலும் அது ஒத்து போகக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதிகாரம் மிக்கவர்களாக இருந்தால் கூட நான் விட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு இவரே விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல புத பகவான் இருக்கிறாரு. இப்ப ரிஷப லக்னம் ALP லக்னம் ஏழாம் இடத்துல புத பகவான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா ரொம்ப புத்திசாலியான மனைவின்னு சொல்லலாம். புத்திசாலியான மனைவி, புத்திசாலித்தனம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஜாதகருக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா இருக்கும். புத பகவான் இருக்கிற அமைப்பு ஃபேவரபிளாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா இருக்கும். ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. மனைவி எப்படி இருப்பாங்க? ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க, ரொம்ப நாலேஜபிளா இருப்பாங்க. இதுவே இவங்களுக்கு சாதகமான ஒரு தன்மை கொடுக்குமா கொடுக்கும்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய தன்மை இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் அவங்களுக்கும் கான்ட்ரவர்சி இருக்குமா இருக்கும். சார் ஏழாம் இடத்துல சாந்தமான குரு பகவான் தான் இருக்காரு, ஏன் சார் கான்ட்ரவர்சி இருக்கும்? கான்ட்ரவர்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்க குடும்பத்தினர் மூலமாகவே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கு, உங்க வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் கூடிய நிகழ்வுகள் இருக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படின்னு சொன்னாவே பணத்துக்கு உண்டான கடவுள். ஓகேங்களா? அப்ப குரு பகவான் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்னு வரும்போது ஏழாம் இடத்துல இருக்கிற அமைப்பு அது அந்த அளவுக்கு ஃபேவரபிளா இருக்குமானா ஃபேவரபிளாக இல்லாத ஒரு தன்மை. நம்ம ஆர்கியூமெண்ட்டை வச்சுட்டே வந்து ஆர்கியூமெண்ட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ரெண்டு பேருக்கும் வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட ஆசைகள் நிறைய இருந்தால் கூட வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில டைம்ல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த கணவனோ மனைவியோ கடன் வாங்குறதுல எக்ஸ்பர்ட்டா இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் இருக்கா இருக்குன்னு சொல்லலாம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி, நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்தாலும் சரி, கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால்னா என்ன சார் பலன்? உங்களை விட வந்து ஏழ்மையான குடும்பத்திலிருந்து நீங்க பெண் எடுங்க, அதுவே உங்களுக்கு பொருத்தமான ஒரு நிகழ்வாக வரக்கூடிய தன்மை இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கும் அவங்களுக்கும் கான்ட்ரவர்சி இருந்தால் கூட நிறைய பேர் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, அழகான மனைவி, ரொம்ப ஃபேவரபுளான மனைவி, இந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. அழகை வந்து மட்டும் நீங்க எடை போட்டு பாத்துறாதீங்க. மனைவி வந்து கொஞ்சம் கருப்பா இருந்தா கூட உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய மனைவியாக, உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மனைவியாக வருவதற்குண்டான தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லி திருமணம் பண்ணலாமா? பண்ணலாம். ஓகேங்களா? ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் சார். இந்த இடத்துல தான் சார் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இவங்க படக்கூடிய ஆசைகள்னா கொஞ்சம் வித்தியாசமான ஆசைகளா இருக்கும். அந்த ஆசைகளாலேயே வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்னாலேயே அவங்களுடைய எண்ணங்களாலேயே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது பகவான் இருந்தாலும் சரி, இந்த லக்னத்துக்கு ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை யாரால ஏற்படும்? கணவனாலேயே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். மனைவியாலேயே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயத்துல தான் கவனமாக நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் டீட்டெயில்டாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா? நன்றி.